அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB PC physical call letter வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கால் லெட்டர் வரல, டேட்டு தள்ளி போகுமா, இது மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்டில் மேலே டென்டேட்டிவ்லின்னு போட்டுட்டாங்களாலே மேக்ஸிமம் டேட் வந்து சேஞ்ச் ஆனது கிடையாது. அதால் இந்த முறையும் அப்படி தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆக வாய்ப்பில்லை. நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தீங்க, சொன்னேன். அதனால் உங்களுக்கு அதே டேட்டில் நடக்க போகுது. ஆனால் நீங்கள் 60 மார்க்கு 61 மார்க் எடுத்தவங்களும் இந்த முறை ஃபிசிக்கல் பண்ணுங்கள். 61 மார்க் 62 மார்க் எடுத்தவங்களுக்குலாம் கிடைக்கிறதுக்கு கூட இந்த முறை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து ஃபுல் ஸ்டார் எடுக்க மாட்டுறாங்க. அதால் நீங்கள் யார் ஃபுல் ஸ்டார் எடுக்கிறீங்களோ உங்களுக்கு வேலை இருக்குது. அதால் இந்த 61 62லாம் ஃபிசிக்கலுக்கு போகாமல் இருந்துடாதீங்க. எல்லாருமே போங்க, நீங்களாம் போங்க, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிசிக்கலில் நல்ல மார்க் எடுங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து கடைசி டைமில் அதிகமாக பண்ணோம், 3 வேலை பண்ணோம், 4 வேலை பண்ணோம் சொல்லிட்டு பண்ணி இன்ஜுரி ஆகிடாதீங்க. ஏன்னா கடைசி டைமில் வந்து ஒர்க் அவுட்லாம் உங்களுக்கு குறைக்கணும், குறைச்சிடணும். குறைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஸ்பீடாக நம்ம நினச்சதை ஃபுல் எஃபெக்ட் போட்டு பண்ண முடியும். பெயின் ஒரு இன்ஜுரியில் நம்ம நல்லா பண்ண முடியாது. அந்த பெயினுக்கான ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி சப்போஸ் இப்போது கால் உங்களுக்கு வலிக்குதுன்னா அன்றைக்கி வந்து ரோப் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கைக்கு ஒர்க் பண்ணுங்கள். கை ஷோல்டர் பெயின்னா லாங் ஜம்ப் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஆப்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி மாற்றி மாற்றி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுங்கள். கண்டினியூவாக வந்து காலையிலையும் லாங் ஜம்ப் பண்ணி சாயங்காலையும் லாங் ஜம்ப் பண்ணி அதுக்கு அடுத்த நாளும் லாங் ஜம்ப் அது மாதிரி பண்ணாதீங்க. கண்டினியூவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெயின் ஆகும். உங்களுக்கு நல்லா அந்த மசில் ஸ்ட்ரென்த்தன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆகாது, இல்லாட்டி இது மாதிரி பெயின் வரும். அதால் மாணவர்கள் வந்து அது மாதிரி நல்லா பண்ணுங்கள். ஃபிசிக்கல் டேட் வந்து உங்களுக்கு 6ஆம் தேதி ஆல்ரெடி 10 போட்டதுலேருந்து அப்படியே ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்களுக்கு மாதிரி வருது. உங்களுக்கு ஃபிசிக்கல் டேட்டுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி ரெஸ்ட் எடுத்துருங்க. ரெண்டு நாள் ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நினச்சதை நல்லா பண்ண முடியும். எல்லோரும் நல்லா பண்ணலாம், கூலாக நல்லா பண்ணுங்கள். வெயில் அதிகமாக இருக்குது, வெயில் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. காலையில் அதிகமாக பனி இருக்குது. இப்போது சென்னை, காஞ்சிபுரங்களாம் அதிகமாக இருக்குது. இது மாதிரி இருக்க மாணவர்கள் வந்து ஜூஸ் கொண்டு போங்க. எலக்ட்ரால் சொல்லுவாங்க மெடிக்கலில், எலக்ட்ரால் விற்கும், எலக்ட்ரால்லாம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு போகிறப்ப எலக்ட்ரால் இது மாதிரி ஜூஸ், ரெக்கவரி ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ணலன்னா சொல்லுங்கள் இது மாதிரி ரெக்கவரி ட்ரிங்க்ஸ்னு. ஃப்ரூட்ஸு நல்லா வெயிலுன்றதால ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகிடும். அதால் ஃப்ரூட்ஸ் இது மாதிரி நல்லா எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா ஃபிசிக்கல் நல்லா பண்ணுங்கள். பயப்பட வேணாம். ஃபிசிக்கல் வந்து முழு மனசாக பண்ணுங்கள். நல்லா பண்ண முடியும்னு நினச்சி பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்க கூட சேராதிங்க. பாசிட்டிவாக இது பண்ணுங்கள், நல்லா பண்ணலாம். நம்ம 3 மீட்ரு பண்ணுறோன்னா அங்கே போய் வந்து நம்ம 3.5 மீட்ரு பண்ணலாம் உமன்ஸ். அந்தளவுக்கு நம்ம இருக்கணும். அதை நல்லா பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் அந்த ஃபிசிக்கல் டேட் வர 6ஆம் தேதி வரவே நீங்கள் ரோப்புக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஹைட் இது மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.